நண்பர்களே, அந்த கூகுள் லென்ஸ் ஆப் வந்து அது எங்கே கிளிக் பண்ணணுன்னா, உங்கள் மொபைலோட ஸ்க்ரீனில் ஃப்ரண்ட் பேஜில் நடுவில் இருக்கிற பாக்ஸில் மார்க் பண்ணி காட்டிருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணிவிட்டு எந்த product மேலே போனாலும் அந்த கேமரா நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணினீங்கன்னா அது என்ன product, என்ன மேக்கு, அது எந்தெந்த சைட்டில் கிடைக்கும், அதாவது வெப்சைட்டில், அதை மாதிரி என்னென்ன விலையில் இருக்குது போன்ற பல விஷயங்களை இந்த கூகுள் லென்ஸை அந்த எந்த ஒரு product மேலேயும். இது அறிமுக வீடியோ தான். இந்த ஷார்ட்ஸில் நடுவில் முக்கோணத்தை திருப்பி போட்ட மாதிரி இருக்கிற ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களை மெயின் வீடியோவுக்கு அழைத்து செல்லும். நன்றி, வணக்கம்.